ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று நீட் தொடர்பான அனைத்து கட்சி சட்டமன்ற கூட்டம், சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டமும் முடிந்தது சார். லீகல் ஸ்டெப்ஸ், நீதிமன்ற போராட்டத்திற்கு எல்லோருடைய ஒப்புதலையும் முதலமைச்சர் பெற்றிருக்கிறார். Tamilnadu அரசு சார்பாக, திமுக சார்பாக முயற்சி எடுக்கிறதுக்கு அந்த நிலையோட நீட் இருக்குது. 2 நாட்களாகவே எல்லா இடங்கள்லையும் ஆங்கில நாளிதழ்கள்ல தலையங்கம், அதுக்கப்புறம் கட்டுரை எல்லாமே மாறி மாறி நேற்றும் இன்றைக்கும் 8ஆம் தேதி உச்சநீதிமன்ற தீர்ப்பு பற்றியும் செய்திகள் வருது. கூடவே சமூக ஊடகங்கள்ல அது இன்னும் இணையத்துல பதிவேற்றம் செய்யப்படவில்லை அப்படிங்கிற செய்தியும் இருக்கு சார். நீங்க இந்த எல்லாவற்றையும் எப்படி பாக்குறீங்க சார்?
இணையத்துல பதிவேற்றம் ஏன் இன்னும் செய்யப்படலைன்னு தெரியல. சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்னு யாராவது பிளான் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஏன்னா தீர்ப்புடைய முழு விவரமும் எல்லா பத்திரிகைகளையும் வந்துருச்சு.
சரி,
இனிமே வந்து தீர்ப்பை பத்தி என்னும் செய்ய முடியாது. ஆனா இணையத்துல பதிவிடாமல் இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் டிஸ்டர்பிங் தான். அது உடனடியாக பண்ணணும். அது ஏன்னு சொல்லி let us hope by today or tomorrow they will do. இது இப்போ வந்து கேள்விக்குரியதாக இருக்கிறது. நாளைக்குள்ள பண்ணலைன்னா கவலைக்குரியதாக ஆகிவிடும்.
இறுதி நேர திருத்தங்கள் ஏதாவது தேவைப்படுமா சார்? வழக்கமாக லாங் ஜட்ஜ்மெண்ட் திருத்தங்கள்னா கண்டென்ட்ல வேறு விதமான திருத்தங்கள் பண்ண முடியாது.
இல்லை, பண்ண முடியாது.
ஆப்ரேட்டிங் போர்ஷன்ல எதுவும் செய்வது சாத்தியம் இல்லை. அவர் வாசிச்சதை இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதுல ஏதாவது பொருள் பிழை இருந்ததுன்னா திருத்துவதற்கு வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி
இருக்கலாம். பொருள் பிழை இருக்கான்னு பார்த்துட்டு திருத்துறதுக்காக வேண்டிய சமயம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போடலாம். பாசிபிள்.
பதிவேற்றம் செய்யப்படுவதற்கு முன்னால யாராவது ரிஜிஸ்ட்ரியில இருந்து தானே பண்ணணும். அதை அவங்க யாரிடமாவது ஒப்புதல் வாங்கணுமா?
ஆமா.
அதுல உண்டான ரிஜிஸ்ட்ரார் தானே ஹையஸ்ட். அதுல
இல்லை, யாரும் ஒப்புதல் தெரியும். இது வந்து ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். அவங்க கையெழுத்திட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. தீர்ப்புடைய நகல் வந்து ரிஜிஸ்ட்ராருக்கு அனுப்பப்படும். அவர் உடனடியாக பதிவேற்றம் பண்ணுவார். இன்னும் சொல்ல போனா அவங்க வந்து சாஃப்ட் காப்பியை வேணா கொடுப்பாங்க.
கையெழுத்திடாத தீர்ப்பாக இருந்தாலும் அப்படித்தானா? அயோத்தியா தீர்ப்பு.
கையெழுத்திடா தீர்ப்பு ஒன்று தான் வந்தது இல்லை அயோத்தியாவில் வந்து, அதுவும் அப்படித்தான்.
ஆமா,
அவர்கள் அதாவது ஒரு கவரிங் நோட்ல வந்து கையெழுத்து இருக்கும் ரிஜிஸ்ட்ராருக்கு அனுப்பும்போது.
கவரிங் நோட்ல.
ஐயா, அதுல சீஃப் ஜஸ்டிஸ் தான் கையெழுத்து போடணும் இல்லை, அவருடைய பிஏ கூட கையெழுத்து போடலாம் கவரிங் நோட்ல.
ஓ, இதுல வந்து பாஜக சார்பாக இருக்கக்கூடியவர்கள் அந்த 142 பிரிவு 142 பயன்படுத்தி 10 மசோதாக்களையும் நிறைவேற்றியதுல அது தொடர்பாக அவங்க வந்து மாற்று கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. பட் மாற்று கருத்துக்களுக்கு they are entitled, அது வேற விஷயம். ஆனா உச்சநீதிமன்ற தீர்ப்பு தானே ஃபைனல். அதுக்கப்புறம் ரிவ்யூல போய் தானே
இல்ல அது மட்டும் இல்ல, அவங்க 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 என்ன ஆர்குமெண்ட் கொடுக்குற வேடிக்கையா இருக்கு. இது சட்ட விரோதமானதுங்கிறாங்க, இதுக்கு அதிகாரமே கிடையாதுங்கிறாங்க. ஏன் அரசியல் சட்டத்தில் 142ன்னு ஒண்ணு இருக்குங்கிறதே மறந்துட்டாங்களா? கீழே ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு உங்களுடைய வாதங்கள் விவாதங்கள் எல்லாமே.
மறந்துடுறாங்க. இங்க இந்த சனாதன வழக்குல உதயநிதி மேல, சேகர் பாபு மேல வந்த வழக்குல சென்னை ஹைகோர்ட்ல கூட அந்த நீதிபதி தீர்ப்புல வந்து சில தவறுகளோடு தீர்ப்பை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுல சிலவற்றை திருத்தி அதுக்கப்புறம் தான் பதிவேற்றம் செய்தாங்க. இந்த 100 ஆண்டு காலம் தான் சனாதனமே இருக்கு அல்லது அந்த மாதிரி ஏதோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து திருத்திட்டாங்க. அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி திருத்திட்டாங்க. ஏன்னா அது திரும்ப வழக்கமான லைனுக்குள்ள வந்துட்டாங்க.
திருத்தி என்ன சொன்னாங்க? திருத்தி என்ன சொன்னாங்க?
1000 ஆண்டுகள் அப்படின்றது லெவலுக்கு வந்துட்டாங்க.
இல்ல 1000 ஆண்டுகளாக சனாதனம் இருந்திருக்க முடியும். 1000 ஆண்டுகளாக, 1000 years.
1000 years.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் சொல்லும் பொழுதுதான் அங்க வித்தியாசம் வருது. 1000 ஆண்டுகள் இருந்திருக்க முடியும்.
ஆக அந்த மாதிரி பிழையோடு கூட்டல் கழித்தல் பிழையோடு வந்த தீர்ப்பையே கூட யாரும் எதுவும் செய்யல. அது வாட்டில் அப்லோட் ஆச்சு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீட்டுல போய் தான் அதை சரி செய்ய வேண்டியதாக இருந்தது.
அந்த பிள்ளையை யாரும் கவனிக்கல, அந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதினவங்க யாரும் கவனிக்கல.
எழுதுனவங்க யாரும் கவனிக்கல. அதை ஒட்டி தான் இந்த நீட் தொடர்பான விதமும் திரும்ப நீதிமன்ற போராட்டம் அப்படின்னு தான் சொல்றாரு. அந்த கூட்டம் முடிவு, அனைத்து கட்சி கூட்டம் முடிவு செய்திருக்குது.
ஆமா, ஏன்னா இப்போதைக்கு உள்ள நிலைமை என்னன்னா, ஆஸ் ஆன் டேட் உச்ச நீதிமன்றம் வந்து நீட் வந்து செல்லுபடியாகும்னு சொல்லிட்டாங்க ஒரு காலத்துல, பல ஆண்டுகளுக்கு முன்னால் தீர்ப்பு வந்து சொல்லிட்டாங்க.
ஆமா,
ஆமா, சரி, இப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டது, நீட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு பின்னாடி நீட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் என்ன இம்பாக்ட் இருக்குன்னு தெளிவா தெரியுது. இது என்ன ஏழை மாணவர்களுக்கு உதவுகிறதா, அல்லது ஒரு சுகாதார தமிழகத்தை பார்க்கும் போன்ற ஒரு மாநிலத்தின் ரூரல் சுகாதார கட்டமைப்பை இது வலுப்படுத்துமா அல்லது பலவீனப்படுத்துமா? இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் எழுகின்றன.
அப்போ ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, பிரைவேட் காலேஜில் வந்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலியா இருந்துச்சா, வேகன்சியா இருந்ததா? அதனால இவங்க என்ன சொன்னாங்க, 0 மார்க் எடுத்தா கூட போதும், நீங்க பாஸ் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் நடந்த நிகழ்வுகள். ஸோ இந்த நிகழ்வுகளின் அடிப்படையில உச்ச நீதிமன்றத்தில் இதை வந்து சரியா பிரசன்ட் ஏகராஜன் கமிட்டி பல விஷயங்களை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க.
நிகழ்வு
அதுக்கப்புறமும் சில கூடுதலான விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சரியான முறையில் அங்கே வாதிட்டால் இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நம்பலாம்.
சில இடங்கள்ல தேர்வு நடந்த விதம் தொடர்பான வழக்குகள் அல்லது விசாரணைகள் சிபிஐ தலையிட்டு கூட விசாரிக்கக்கூடிய கேசஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்க பாதிப்புகள் என்ன அல்லது சமூகத்துல என்ன விளைவுகளை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்ப பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா தொலைக்காட்சியில விவாதங்களுக்கு வரக்கூடியவங்க, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதிகள், ஏழை மாணவர்களுக்கு இப்போதுதான் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழை மாணவர்களுக்கு எளிதாக சீட் கிடைக்குது அப்படின்னு ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது புள்ளி விவரத்தின் அடிப்படையில், அதாவது இவங்க எதை சொல்றாங்கன்னா 7.5% வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து வர்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிசர்வேஷன் பண்ணியிருக்குல்ல, அதை வச்சு சொல்றாங்க. இந்த 7.5%ல எத்தனை பேர் ஏழை மாணவர்கள்? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சதுனாலே ஒருத்தர் ஏழை மாணவர் இல்லை. That apart, ஒரு இதுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது மகிழ்வான செய்தி தான். ஆனா இதுக்கு முன்னாடி நீட் இல்லாம இருக்கும்போது மதிப்பெண்களின் அடிப்படையில தானே மாணவர்கள் வந்து சேர்க்கப்பட்டார்கள். அவங்களுடைய +2 மதிப்பெண்களின் அடிப்படையில் தானே சேர்க்கப்பட்டாங்க. அப்ப அந்த +2 மதிப்பெண்களுடைய அடிப்படையில் சேர்க்கப்பட்ட மாணவர்கள்ல அரசு பள்ளிக்கூடத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேர்னு சொல்லிட்டு புள்ளி விவரம் வந்து பேசுறவங்க கையில இருக்கா? என்கிட்ட இல்லை. ஆனா பேசுறவங்க கையில அந்த புள்ளி விவரம் இருக்கா? அதோட ஒப்பிடும் பொழுது இன்னைக்கு நீட்னால வந்து சந்தர்ப்பம் ரொம்ப அதிகமாயிருச்சு உங்களுக்குன்னு சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
இப்ப சிஸ்டம் வந்து ஹாலில் 100 சேர் இருக்கு, 1000 பேருக்கு நாங்க ஹால் கதவை திறந்து விடுவோம், யாரெல்லாம் போய் உட்கார்றீங்களோ அவங்க 100 பேர் உட்கார்ந்துக்கலாம். உள்ள வருவதற்கு எலிஜிபிலிட்டி இருக்கிற மீதி 900 பேரும் எங்கேயும் உட்கார முடியாது, வெளியில தான் திரும்ப போகணும். அதுதானே சார் இப்ப சிஸ்டம்.
ஆமா, அது மட்டும் இல்ல, அந்த 1000 பேர்ல வந்து 100 பேருக்கு மட்டும்தான் சீட் இருக்குங்கும் போது அந்த 100 பேருங்கிறது யாருக்கு அந்த 100 பேர் வர முடியும்? யார் யாருக்கெல்லாம் வசதி? நேற்று ஒரு உதாரணம் உங்ககிட்ட சொன்னேன்ல, இப்ப நீங்க நீட்ல வந்து 82 மார்க் எடுக்கிறீங்க, நான் 40 மார்க் எடுக்கிறேன்.
சொன்னீங்க. ஆமா ஆமா,
எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா 38னா நானும் தான் எலிஜிபிள், நீங்களும் தான் எலிஜிபிள். முதல்ல அந்த எலிஜிபிலிட்டி அந்த மாதிரி கொண்டு வரதே தப்பு. இது வந்து கட் ஆஃப் வந்து எப்படி இருக்கணும்? இந்த ஐஏஎஸ் இதுல எல்லாம் பரீட்சையெல்லாம் எப்படி வைப்பாங்க? மொத்தம் வந்து 300 வேகன்சி இருக்குன்னு சொல்லி வைங்க. அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து 300வது ரேங்க் வரைக்கும் கொண்டு போவாங்க, அவ்வளவுதான். அதோட நின்று போச்சு. ஏன்னா 300 வேகன்சியும் இருக்கு. அப்ப இங்கேயும் அது மாதிரி தானே வச்சிருந்துருக்கணும். உங்களுக்கு 900 வேகன்சி இருக்குன்னா நீங்க 900 பேர் தானே செலக்ட் பண்ணியிருந்துக்கணும். எதுக்கு 9000 பேரை செலக்ட் பண்றீங்க?
பண்றீங்க.
அப்படி செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுது? உங்களுக்கு வசதி இல்லை, எங்க அப்பாவுக்கு வசதி இருக்கு, எங்க அப்பா 40 லட்ச ரூபா கொடுத்து அட்மிஷன் வாங்கிடுறாரு, நான் ஏற்கனவே வந்து 60 லட்ச ரூபா கொடுத்து ட்ரைனிங்ல வந்து படிச்சேன், அப்படிலாம் படிச்சு என்னால் 40 மார்க் தான் வாங்க முடிஞ்சது.
ஆனா நான் வந்து டாக்டர் ஆயிருவேன், நீங்க டாக்டர் ஆக முடியாது. இதுதான் நீட்டு சொல்லிக் கொடுக்குற பாடம்.
பாடம்
இது எதையாவது அவங்க எதிர்த்து சொல்றாங்களா? இல்ல நம்ம சொல்றது தப்புன்னு ஏதாவது சொல்றாங்களா? சொல்றது இல்ல. உடனடியாக என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல தயாநிதி மாறனுடைய பெண்ணு கிடைக்கல, அவரே சொன்னாரு, ஏழை மாணவர்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னாரு, இப்படிதான் சொல்லு,
கிடைக்கல. அப்படிதான் சார், அப்படிதான் சொல்றாங்க. நேத்து கூட சொன்னாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க.
இன்னொரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலையும் இதே மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சது சார். அந்த 0%ன்னு நீங்க சொன்னீங்களே, அந்த 0%ன்னு ஒரு பேனலிஸ்ட் சொல்லும் போது நீங்க விவரம் தெரியாம பேசாதீங்க, 0% அது அப்படின்னு BJP ஆதரவாளர் சொன்னாரு. சரி, ரொம்ப நல்லது, 0%னா -40ன்னு அர்த்தம், மைனஸ்ன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கெல்லாம் நீங்க அட்மிஷன் போடுறீங்க. நான் கொஞ்சம் நாகரிகமா சொன்னேன், நீங்க இன்னும் கீழே இறக்கி சொல்றீங்க உங்க சிஸ்டத்தை அப்படின்னு பதில் சொன்னாங்க. அதுவும் நடந்தது. அது மற்றவங்க யாருக்கும் எதுவும் தெரியாது அப்படிங்கிற நினைப்புலையும் அவங்க வந்து பதில் சொல்றாங்க. அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற நினைப்புலையும் பதில் சொல்றாங்க.
பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க ஒன்று மனசுல வச்சுக்கணும். நான் ஏற்கனவே இன்னொரு இதுல தொலைக்காட்சி உரையில வந்து நான் சொன்னேன். 1965 வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் Tamilnadu டில் நடந்த பொழுது அந்த போராட்டத்தை மாநில அரசு கையாண்ட விதம் சரியில்லை என்று உறுதியாக நம்பியதனால் மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. ஒன்றிய அரசில் காங்கிரஸ் ஆட்சியில் அமைச்சர்களாக இருந்த இரு தமிழர்கள் சி. சுப்பிரமணியம், ஓ.வி. அழகேசன் இருவரும் தங்களுடைய பதவியை விட்டு விலகினார்கள். கட்சியை விட்டு போல, ஆனா பதவி விட்டு விலகினார் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்கு. அதனால அவங்களை யாரும் தமிழின துரோகின்னு சொல்ல முடியாது. Tamil இனத்துக்குன்னு ஒரு இடைஞ்சல் வந்தபோது அவங்க வந்து சொன்னாங்க இது சரியில்லை, தங்களுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்காக பதவி விட்டு விலகினாங்க. இன்னைக்கு BJP யை சேர்ந்தவங்களும் நான் BJP விட்டு விலகிட்டு வாங்கன்னு நான் சொல்லலை. ஆனா Tamilnadu டிற்கு துரோகம் இழைக்கப்படுகிறது என்று தெளிவாக தெரியும் பொழுதும் நாங்கள் எங்கள் கட்சியின் பின்னால் தான் நிற்போம் என்று கூறினார். நீங்க கட்சிக்கு உள்ளேயாவது Tamilnadu க்காக போராட்டம் நடத்தணும். சி. சுப்பிரமணியம் அதுதான் செஞ்சார், ஓ.வி. அழகேசன் அதைத்தான் செஞ்சார். அவங்க கட்சியை விட்டு வரல, ஆனா கட்சிக்குள்ள இருந்து சொன்னாங்க இது தப்பு, இப்படி ஹேண்டில் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி நீங்க வந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து 2000 கோடி ரூபாய் நிப்பாட்டுறது தப்பு அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும். நீங்க இங்க வந்து கடைசியா வந்துச்சு, இப்ப லேட்டஸ்டா வந்துச்சு NEP, ஆனா அது நான் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன்னு வந்துருச்சுல, அதனால அந்த NEP படிதான் எல்லாமே நடக்கணும், 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் NEP படிதான் நடக்கணும் அப்படின்னு ஒரு விவாதத்தை முன் வச்சீங்கன்னா நீங்கள் தமிழின துரோகிகளாக அடையாளம் காணப்படுவீர்கள். அது மட்டுமல்ல, Tamilnadu க்குள்ளே இருந்துகிட்டு இந்த BJP Tamilnadu க்குள்ள உரிமையை பத்தி காப்பாற்றணும்னு பேசவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு மக்கள் நினைச்சாங்கன்னா நீங்க என்னைக்கு Tamilnadu டை பிடிக்க போறீங்க, ஆட்சியை பிடிக்க போறீங்க?
அது நேற்று புதிய தலைமுறையில் நடந்த நிகழ்ச்சி, நேர்பட பேசிய நிகழ்ச்சியில திமுக பிரதிநிதி தரணிதரன், சேலம் தரணிதரன் கேட்டார் அதை BJP ரெப்ரசன்டேட்டிவ் கிட்ட, நீங்க ஏன் என்ன சொல்லி கேட்க போறீங்க, நீட் தொடர்பாக என்ன சொல்லி நீங்க ஓட்டு கேட்க வருவீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீட்டால நன்மை நிகழ்ந்ததுன்னு சொல்லி தான் நாங்க கேட்டு வருவோம் அப்படின்னு அவர் சொன்னார்.
சொல்லட்டும், நீட்டால என்ன நன்மை நிகழ்ந்தா நீ மத்தவங்க சொல்லுவாங்கல்ல.
அதான் ஏழை மாணவர்கள் நிறைய பேர் படிக்கிறாங்கிறது தான், அதைத்தான் நாங்க சொல்லுவோம் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. முடிவோட இருக்கிறாங்க சார். அதனால
ஆமா, தீர்மானத்தோட தான் இருக்காங்க.
இங்க இந்த தீர்ப்பு ஒரு பக்கம், அதுக்கப்புறம் தொடர்ந்து மற்ற முன்னெடுப்புகள் ஒரு பக்கம், இது எல்லாம் நடந்து கொண்டு இருக்கும் போதே தான் இந்த அவ்வளவு பிரச்சனைகளையும் 2026 தேர்தலுக்கான பிரச்சாரமாக திமுக மாத்திட்டு இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இப்போ நீட் எதுக்காக இப்ப திடீர்னு ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அது எல்லாமே தேர்தல் பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. இது பல முறை இந்த மாதிரி தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் சொல்றாங்க. நான் என்னால் இயன்ற வரைக்கும் நானும் பதில் சொல்லி பார்த்துருக்கிறேன். நீங்க கல்வித்துறைக்கு பணம் தரமாட்டேன்னு நீங்க சொன்னீங்க, அதனால அது பெரிய இஷ்யூ ஆச்சு. இன்னொன்னு, கான்ஸ்டிடியூஷன்ல திருத்தத்தோட இருக்குது, 84வது திருத்தம் இருக்குது, 26க்கு பிறகு டீலிமிட்டேஷன். அந்த உண்மைக்காக அந்த பிரச்சனை திரும்ப வருது. 26 நெருங்குதுங்கிறதுனால அதை கையில் எடுக்கிறாங்க. இப்போ 4ஆம் தேதியோ 5ஆம் தேதியோ ஒன்றிய அரசிடமிருந்து, குடியரசுத் தலைவரிடமிருந்து நீட்டு மசோதா நிராகரிக்கப்பட்டு வந்தது. அதனால அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. எல்லாத்தையும் அவங்க தான் தொடங்கி வைக்கிறாங்க. ஆனா குற்றச்சாட்டு வந்து திமுக மேல சொல்றாங்க, Tamilnadu அரசு மேல சொல்றாங்க, கூட்டணி கட்சிகள் மேல சொல்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
Offence is the best form of டிஃபென்ஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
டிஃபென்ஸ். ஆமா.
தங்களுடைய குற்றங்குறைகளை மழுப்புவதற்கு மற்றவர்கள் மேல் குற்றம் சாட்டிக் கொண்டே இருங்கள், சரியா போய்விடும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் செய்யறாங்க. இப்ப அமித்ஷா உதாரணம் என்ன சொல்லியிருக்காரு, இது Tamilnadu ல மட்டும்தான் எதுக்குறாங்க இந்த மறுசீரமைப்பை, ஹிமாச்சல் பிரதேஷ் காங்கிரஸ் கையில தான் இருக்கு, அவங்க எதுக்குறாங்களா? இது ஒரு கேள்வியா? Tamilnadu மட்டும்தான் எதுக்குதா? ஆந்திரா எதுக்குது, கர்நாடகா எதுக்குது, கேரளா எதுக்குது? இது இவங்க கண்ணுக்கு படலையா? Tamilnadu மட்டும்தான் எதுக்கு? நீங்க வந்து பேசுறாரு பாருங்க. இப்ப இன்னொருத்தர் வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டாரு, ஒரு முனைவர் டிஎம்சியை சேர்ந்த தோழர், அவர் வந்து ஒரு இதுல வந்து கேட்டாரு, மனோகர் பாஷா.
முனவர் பாட்ஷா, முனவர் பாட்ஷா
ஆனா கேள்வி கேட்டு இன்னொரு தொலைக்காட்சியில போகணுங்கிறனால அவர் போயிட்டாரு. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லும்போது அவர் அங்க இல்லை. அவர் என்ன கேட்டாரு, இங்க உங்களுடைய அகிலேஷ் யாதவும் உங்களுடைய ராகுல் காந்தியும் வடநாட்டு மாநிலங்களுடைய தொகுதி எண்ணிக்கையை குறைக்கணும்னு சொல்றதை ஏத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டாரு.
இல்ல
அப்படின்னு நான் சொன்னேன், நம்முடைய முதல்வரே அவங்க தொகுதியை குறைக்கணும்னு சொல்லலையே சாமி, எங்க கேட்டார்?
குறைக்கணும்னு கேட்கலையே, எங்க கேட்க?
அப்படி கேட்கவே இல்லையே, ஏன் இல்ல அதெல்லாம் பேசுறீங்க?
நாங்க கேட்கறதுல எங்களுக்கும் அந்த வீதாச்சார பிரதிநிதித்துவத்தை நீங்க வந்து உறுதிப்படுத்துங்கன்னு தானே கேட்கிறோம்.
இந்த 71 1971ல என்ன பெர்சன்டேஜ்ல நாடாளுமன்றத்துல இடங்கள் இருக்குதோ அது அப்படியே கண்டினியூ ஆகட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்களுக்கு இன்னைக்கு 86 பேர்.
அவ்வளவுதான். Do we need more MPs அப்படின்னு இன்னைக்கா நேற்றா இன்னைக்கா தெரியல, நேற்று இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கட்டுரை வந்திருந்தது சார். நேற்றா இன்னைக்கான்னு கூட குழம்பிட்டேன். Do we need more MPs அப்படின்னு அது தொடர்பாக ஒரு கட்டுரை வந்திருந்தது. 543ஏ நீங்க வச்சுக்கோங்க, நீங்க பாப்புலேஷன் தொடர்பான ரெப்ரசன்டேஷன் தான் நீங்க வந்து அசம்பிளிக்குள்ள பண்ணிக்கங்கிற கருத்து தான் பரவலாக எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்தாக இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஆனா அமித்ஷா நேற்று இப்ப ஒரு பேட்டியிலையும் கூட ப்ரோரேட்டா பேசிஸ்ல we will provide, அவர்களுக்கு நம்பர் குறையாது அப்படின்னு மட்டும் சொல்றாரு.
அதுதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்னுங்க, அதுல அவங்க கேட்கறதுல there is a lot of reasoning. அதாவது இந்த நம்பர் இப்படி வச்சுக்கோங்கன்னு சொல்றதுல ரெண்டு ரீசனிங் இருக்கு. இன்னைக்கு வந்து உலகத்துடைய பாப்புலேஷன் வந்து 9 பில்லியன் இருக்கு, 900 கோடியா இருக்கு. ஆனா பாப்புலேஷன், குளோபல் பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனுங்கிற ஸ்டேஜ் முடிஞ்சு குறைஞ்சிக்கிட்டே வருது. உத்தரப்பிரதேசம் பீகாரும் தங்களுடைய பாப்புலேஷனை குறைச்சிருக்காங்க, நம்ம குறைச்ச அளவுக்கு குறைக்கல.
குறைக்கல,
அதனால அவங்களுடைய விதின் the Indian context அவங்களுடைய பாப்புலேஷன் வந்து நம்ம பாப்புலேஷனோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கூடுதலா இருக்கு. அது நமக்கு இடைஞ்சலா போகுது. இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்ல வந்து எத்தனை கான்ஸ்டுவன்சின்னு சொல்லி வரும்போது டீலிமிட்டேஷன் பண்ணும்போது நமக்கு வந்து அது இடைஞ்சலா போகுது. சரி, உலகம் பூரா பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டே போகும்போது அவங்க என்ன சொல்றாங்க, by the turn of the செஞ்சுரின்னு நினைக்கிறேன், இந்த 9 பில்லியன்ங்கிறது வந்து 6 பில்லியன் ஆயிரும் உலகத்துடைய பாப்புலேஷன். பாப்புலேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இப்ப 900 கோடிங்கிறது 600 கோடி ஆகும்னா India சைனா பாப்புலேஷன் அது மாதிரி தான் 2/3 ஆகும். இன்னைக்கு உள்ள பாப்புலேஷனோட 2/3 வந்து இவங்களுக்கு வந்துச்சுன்னா, நாங்க இன்னைக்கு நமக்கு 140 ஏறக்குறைய 150ன்னே வைங்க, 100 கோடி ஆயிருச்சுன்னா, இன்னைக்கு நீங்க 150 கோடி பேசிஸ்ல வந்து நீங்க வந்து எம்பிஸை கூட்டினீங்கன்னா அது தேவையற்றது. ரெண்டு காரணங்கள்னால. இப்ப இதுல வந்து யூனிட்டரி சிஸ்டம், இதுல வந்து யுனைடெட் கிங்டம்ல வந்து உங்களுக்கு இருக்கிறதே ஒரு சட்டமன்றம் தான், நாடாளுமன்றம் என அழைக்கப்படுகின்ற ஒரே ஒரு சட்டமன்றம் தான் இருக்கிறது அவங்களுக்கு வந்து. அப்போ அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. பார்லிமெண்ட் நம்பர் கூட்டிக்கிட்டே போகணுங்கிறது தேவையா இருக்கு. ஏன்னா பாப்புலேஷன் கூடுனா ஆனா இங்க வந்து உங்களுக்கு சட்டமன்றங்கள் இருக்கு, அதைத்தான் அவங்க சொல்ல வர்றாங்க.
தேவையா இருக்கு.
சட்டமன்றங்களை கூட்டிக்கோங்க. இன்னைக்கு 234 இருக்கிறது வந்து நீங்க வந்து பாப்புலேஷன் பேசிஸ்ல ஒரு 6 லட்சம் பேருக்கு தான், 6 லட்சம் வாக்காளர்களுக்கு தான் ஒரு எம்எல்ஏ இருக்கணும், அதுதான் மேனேஜபிளா இருக்கும் அப்படின்னு நினைச்சா நீங்க எந்த நம்பரை கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. There is a lot of, அதாவது அதுவும் வந்து very very much reasonable argument தான், எம்பிஸ் எண்ணிக்கை கூட்டணுமா அப்படின்னு. ஆனா இவங்க ஏற்கனவே புது பார்லிமெண்ட் கட்டடம் கட்டும்போது 845 பேருக்குன்னு சொல்லிட்டு லோக்சபால கட்டினாங்கன்னா அன்னைக்கே தீர்மானிச்சிட்டாங்க லோக்சபால வந்து எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு. அதனால இவங்க அதிகரிக்கத்தான் செய்வாங்க.
ஓகே சார், நேற்று ஒரு நண்பருடைய கமெண்ட் வந்திருந்தது நேற்றைய வீடியோவுக்கு கீழே. நீங்க பாட்டுல ஷோ ஆரம்பிச்சு நேர நியூஸ் கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டீங்க, இவ்வளவு நாள் ஏன் வரலன்னு எந்த விளக்கமும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு கேட்டிருந்தாங்க சார்.
நீங்க சொல்லியிருக்கணும், என் தவறு இல்லை, திரு பாலச்சந்திரன் தலைமறைவாகி விட்டார்.
இல்ல சார், அதாவது மாத்தி மாத்தி தலைமறைவாயிட்டோம் சார். இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் வேணா போட்டிருந்திருக்கலாம். ரெண்டு பேரும் இருந்த நாட்கள் இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் வந்திருந்தது. பட் ஒரு நாள் வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப காணாம போறதுக்கு மொத்தமா அவைலபிள் ஆனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு அப்படியே விட்டுட்டோம்.
இனிமேல் முடிந்த மட்டும் தவிர்க்க முடியாத காரணங்களினால் ஓரிரு நாட்கள் நாங்கள் காணாமல் போகலாம், மற்றபடி தொடர்ந்து இருப்பதற்கு முயற்சி செய்வோம். அதான் நேற்று சார் சொன்னாங்க, அதே மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
தொடர்ந்து ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.